ஆண்களும் பெண்களும் இணைந்து விளையாடும் GIPKL 2025 kabbadi league April 18ஆம் தேதி தொடக்கம். குளோபல் இந்தியன் பிரவாசி கபடி லீக் தொடரின் முதல் சீசனுக்கான போட்டி வரும் 18ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி வரையில் நடைபெறுகிறது. குளோபல் இந்தியன் பிரவாசி கபடி லீக் ஏப்ரல் 18ஆம் தேதி குருகிராமில் தொடங்குகிறது. இதற்கான முழு அட்டவணை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. போட்டி தொடக்க நாளில் ஆண்கள் போட்டிகளுடன் தொடங்கும். இது ஒரு அதிரடி போட்டிக்கு மேடை அமைக்கும் என்று GIPKL வெளியீடு தெரிவித்துள்ளது. அதோடு GIPKL முதல் போட்டியில் தமிழ் லயன்ஸ் போட்டியின் தொடக்க ஆட்டத்தில் பஞ்சாபி டைகர்ஸை அணியை எதிர்கொள்கிறது. இரண்டாவது போட்டியில் ஹரியான்வி ஷாக்கர்ஸ் தெலுங்கு பாந்தர்ஸுடன் மோதும். அதைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டியில் மராத்தி வல்ச்சர்ஸ் மற்றும் போஜ்புரி சிறுத்தைகளுக்கு இடையேயான உயர் மோதலும் நடைபெறும். அதோடு மகளிருக்கான போட்டிகள் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கும். முதல் போட்டியில் மராத்தி ஃபால்கன்ஸ் தெலுங்கு சீட்டாக்களை எதிர்கொள்ளும். இரண்டாவது போட்டியில் ஆட்டத்தில் பஞ்சாபி டைகர்ஸ் மற்றும் போஜ்புரி லியோபார்டஸ் அணிகள் மோதுகின்றன. இரண்டாவது நாளில் ஹரியான்வி ஈகிள்ஸ் மற்றும் தமிழ் லயன்ஸ் அணிகளும் மோதுகின்றன. அதோடு சேர்த்து லீக் சுற்று போட்டிகள் ஏப்ரல் 27ஆம் தேதி வரை நடைபெறும். இது நாக் அவுட் சுற்றுகளுக்கு வழிவகுக்கும். ஆண்கள் அரையிறுதிப் போட்டிகள் ஏப்ரல் 28ஆம் தேதியும் அதைத் தொடர்ந்து பெண்கள் அரையிறுதிப் போட்டிகள் ஏப்ரல் 29ஆம் தேதி நடைபெறும். இந்த போட்டி ஏப்ரல் 30ஆம் தேதி ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுகளுக்கான கிராண்ட் ஃபைனலுடன் முடிவடையும். அங்கு தொடங்க GIPKL சீசனில் இறுதி சாம்பியன்கள் முடிசூட்டப்படுவார்கள். மேலும் லீக் மற்றும் அட்டவணை அறிவிப்பு குறித்து பேசிய ஹோலிஸ்டிக் இன்டர்நேஷனல் பிரவாசி sports அசோசியேஷன் தலைவர் காந்தி டி சுரேஷ், ஆண்களும் பெண்களும் இணைந்து விளையாடும் ஒரு போட்டி அட்டவணையை உருவாக்கியது உற்சாகமாக இருக்கிறது. இது போன்ற ஒரு தளம் அதிக பாலின சமத்துவத்தை உறுதி செய்கிறது. விளையாட்டுத் துறையில் ஒரு பெண்ணாக நான் வலுவாக உணர்கிறேன். இது ஒரு நீண்ட பயணத்திற்கு திருப்திகரமான தொடக்கமாகும் என்று GIPKL வெளியிட்ட அறிக்கையில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. GIPKL championship trophy லீகில் இறுதி மேலாதிக்கத்தின் அடையாளமாக தனித்து நிற்கிறது கொண்டிருக்கும் அதே வேளையில் ஒரு அணி மட்டுமே கிராண்ட் சாம்பியன்ஷிப் டிராபியை வென்று பெருமையை பெறும். இது ஆண்கள் அல்லது பெண்கள் அணியாக கூட இருக்கலாம். மேலும் மராத்தி கழுகுகள் மற்றொரு பக்கம் போஜ்புரி சிறுத்தைகள், தெலுங்கு பேந்தர்ஸ் மற்றும் தமிழ் லயன்ஸ், பஞ்சாபி டைகர்ஸ் மற்றும் ஹரியான்வி ஷார்க்ஸ் மற்றும் மராத்தி ஃபால்கான்ஸ் மற்றும் போஜ்புரி லியோபார்டிஸ், தெலுங்கு சீட்டாஸ் மற்றும் தமிழ் லயன்ஸ் மற்றும் பஞ்சாபி டைகர்ஸ் மற்றும் ஹரியான்வி ஈகிள்ஸ் போன்ற அணிகளும் மோதுகின்றன. கபடியின் உலகளாவிய உற்சாகமான அதன் உறுதிப்பாட்டை HIPSAவின் கடந்த கால முயற்சிகள் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. டிசம்பர் 2023இல் கபடியில் உலகளாவிய பயிற்சிக்காக HIPSA Haryana மாநில அரசுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. மேலும் மார்ச் 2024இல் பஞ்ச்குலாவின் டவ் டெவிலால் ஸ்டேடியத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் கபடி விளையாட்டு கின்னஸ் உலக சாதனையில் சேர்க்கப்படுவதை HIPSA உறுதி செய்தது. இதில் லண்டனை சேர்ந்த கின்னஸ் குழுவின் அதிகாரிகள் சாதனையை அறிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.